அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை ஏழுமலையானின் இந்த மந்திரத்தை 7 முறை சொன்னாலே போதும், வேண்டியதை நிச்சயம் ஏழுமலையான் தருவார். சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இந்த மூன்றாவது சனிக்கிழமை பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த நாள். நவராத்திரியில் வரக்கூடிய மூன்றாவது சனிக்கிழமை. அற்புதமான இந்த நாள்ல நாம பெருமாளை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, தளிகையிட்டு வழிபாடு செய்யலாம். 5 வகையான கலவை சாதங்களை செய்து படையலிட்டு வழிபாடு செய்வாங்க. அது என்னென்ன வகையான சாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புச்சம்பழம் சாதம், புளி சாதம், இல்லைன்னா நெல்லிக்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், அதற்கப்புறம் தயிர் சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் அந்த சுண்டல் வந்து செய்வாங்க. அதற்கப்புறம் மெதுவடை, வெறும் ஜீரகமும் நம்மளுக்கு மிளகும் மட்டுமே போட்டு மெதுவடை செஞ்சு பெருமாளை வந்து வழிபாடு செய்வாங்க. மிக மிக அற்புதமான இந்த நாளில் வந்து நாம் பெருமாளை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை தோறும் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. மிக மிக அற்புதமான பலனை தரும் இந்த நாளில் நாம விரதம் இருப்பது. அதே மாதிரி நவராத்திரியில் வரக்கூடிய புரட்டாசியில் சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இந்த நாள் வந்து நவராத்திரியின் மூன்றாவது நாள். பகல்ல நீங்க பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு மாலை 6 மணிக்கு மேல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது உங்களுக்கு செல்வ கடாட்சத்தை மேலும் வந்து அதிகரிக்கும். அற்புதமான நாளை வந்து தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்க. காலையில நீங்க மதியம் வந்து 1 மணி வரைக்கும் நீங்க வந்து படையலிட்டு வழிபாடு செய்யலாம். ஏன்னா 1:30 இருந்து நம்மளுக்கு 3 மணி வரைக்கும் யமகண்டம் வந்துருது. அதனால நீங்க 1 மணிக்குள்ளாகவே நீங்க இந்த படையலிட்டு வழிபாடு செய்வதை, பெருமாளினுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து விட்டு மாலை 6 மணிக்கு மேல மகாலட்சுமி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை செய்து நாம வழிபாடு செய்வது சுமங்கலி பாக்கியத்தை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த மாதிரி அற்புதமான நாட்கள்ல இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும், தரித்திர நிலைகள் நீங்கும். நீங்க வேண்டியதை வேண்டிய வண்ணமே பெருமாள் வந்து உங்களுக்கு தருவார். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நாம பார்க்க போறோம். நீங்க என்ன வரம் கேட்டாலும் சரிங்க, நீங்க கேட்ட வரத்தை உடனே தருவார். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த மந்திரம் நிறைய பேருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். இதை நீங்க தெரியப்படுத்துவதன் மூலமாகவே உங்களுக்கு பல அற்புதமான நன்மைகள் வந்து உங்க வாழ்க்கையில நடக்கும்.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை புரட்டாசி மாதத்துல யார் ஒருவர் பெருமாளை நினைத்து சொல்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்துவார் பெருமாள். இப்ப இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா? இந்த மந்திரம் தாங்க. நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாலும் பரவாயில்ல, இல்ல இந்த பதிவை அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் மூலமாக பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது மிக மிக அற்புதமான ஒரு புண்ணியங்கள் வந்து உங்களுக்கு சேரும். இந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்காக நான் இப்போ ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் நமோ வெங்கடேஷாய காமித்தார்த்த பிரதாயினே பிரணத கிளேச நாசாய கோவிந்தாய நமோ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் 7 முறை சொல்லி பெருமாளை நினைத்து உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதற்கப்புறம் தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். தளியை இட்டு வழிபாடு செய்பவர்களும் இந்த மந்திரத்தை நீங்க தாராளமாக சொல்லலாம். இல்லம்மா நாங்க 4வது வாரம் தான் தளியை இடுவோம், நாங்க வந்துட்டு சும்மா வழிபாடு மட்டும்தான் செய்யறோம், நாங்க சொல்லலாமா? தாராளமாக சொல்லலாம். இன்றைய தினம் சனிக்கிழமை, நாங்க வேலைக்கு போயிட்டோம், நாங்க பெருமாளை நினைச்சு லஞ்ச் பிரேக் டைம்ல எல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி நாங்க பாராயணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக செய்யலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது சுத்தபத்தமா குளிச்சுட்டு தாங்க நாம சொல்லணும். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் சொல்லக்கூடாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சொல்லக்கூடாது. வரக்கூடிய 4வது சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க தாராளமாக இந்த வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளலாம். மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளை நாம வழிபாடு செய்யும் பொழுது நாம கேட்ட வரங்களை நிச்சயம் பெருமாள் அருள்வார். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட சக்திகள், தரித்திர நிலைகள், வறுமைகள் அனைத்தும் நீக்கி வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையும் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான இந்த மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரங்க. நான் திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம் அதுதான். ஏதோ ஒரு மந்திரம் நாம சொன்னா போதும் அப்படின்னு சொல்லாம ரொம்ப சிரத்தை எடுத்து பெருமாளை மனமுருகி உள்ளம் உருகி உள்ளன்போடு நாம இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யும் போது கண்டிப்பா பெருமாள் ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அது ஏதோ ஒரு ரூபத்துல வந்து அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷனையும் ஒரு வழிகளையும் உங்களுக்கு பெருமாள் நிச்சயம் காட்டுவார். அதனால நம்பிக்கையோட பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாள்ல வந்து நவராத்திரியின் மூன்றாவது நாள், புரட்டாசி சனிக்கிழமையின் மூன்றாவது சனிக்கிழமை. பொதுவாகவே நாம பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் நவராத்திரியின் மூன்றாவது நாளாக இருப்பதனால பகல்ல நீங்க நாராயணரை வழிபாடு செய்துவிட்டு மாலை நேரங்கள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல நீங்க பெருமாளுக்கு நெய் தீபம் தாங்க ஏத்தணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சாதாரணமான நாட்கள்ல நாம நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றினாலும் பெருமாளுக்கு உகந்த இந்த நெய் தீபத்தை ஏற்றுவது நம்மளுக்கு கூடுதல் சிறப்பு பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி துளசி மாலைகள் சாற்றுவது, தாமரை இதழ்களால பெருமாளை அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது கூடுதல் பலனை ஏற்படுத்தும். இதுவும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டு இந்த நாள்ல நீங்க நாராயணரை வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களையும் பல கோடி புண்ணியங்களையும் உங்களுக்கு சேர்க்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.